அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அலியின் கர்ரமல்லாஹு வஜ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆலிம்களை விரோதித்தால், கடை தெருக்களில் கட்டிடங்களை உயர்த்தி கட்டினால், காசுக்காக பணத்துக்காக வேண்டி பெண்களை திருமணம் செய்தால் அல்லாஹ் நான்கு விதமான சோதனைகளை தருகிறான். ஒன்று, கடுமையான பஞ்சத்தை உண்டாக்குவான். அரசின் புறத்திலிருந்து அநீதி இழைக்கப்படும். அதிகாரிகள் ஊழல், லஞ்சம், லாபண்யத்தில் ஈடுபடுவார்கள். நான்காவதாக பகைவருடைய தாக்குதல் தொடர்ந்து நடைபெறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸையும் சமகா நிகழ்வையும் நாம் பொருத்தி பார்க்கக்கூடிய நேரத்தில் அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு ஐயம் நமக்கு ஏற்படுகிறது. ஆலிம்களை நேசிக்கக்கூடியவர்களாக சோதனைகளிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.